Sabaribala. Doctor Bhavya.
Sir, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
குழந்தைகளுக்கு பார்வை குறைபாடுக்காக.
Team of Puthiya Thalaimurai in the SRM organizations and our own Professor Radhakrishnan. Now in our place also accident is coming the second page. Infections, xerophthalmia, the vitamin deficiency. அது வேற. See, there is something that is one of the reason positions. That's the problem. There is a small ptosis. That can be corrected with the medicine, that can be corrected with the exercise, that can be corrected with the glass, that can be corrected. மூணு கோடு parallel தெரியும், இந்த வெர்டிக்கல் லைன் தெரியாது, ஹரிசான்டல் லைன் தெரியும். So you will not read, isn't it? Suppose you will think that it's a 3, but it's actually flat. So one image will be clear, another X will be blurred. So you cannot see inside. But see this fellow, the same fellow with a glass, the eye has become straight. So the refractive errors can be corrected. This is one thing which you should know about. You can see the eyes. There are two types. One is acute, one is the open angle glaucoma. That we will not go into that. There are two types of சுத்தம், அதுக்கு ஆப்போசிட் என்ன? அசுத்தம். ஸ்டிக்மா.
கிருஷ்ணன். நான் எஸ்ஆர்எம் மருத்துவக் கல்லூரியில் கண்துறை பேராசிரியராகவும் தலைமை ஆசிரியராகவும் இருக்கிறேன். இங்கே எஸ்ஆர்எம் மருத்துவமனையில் கண் சம்பந்தமான அனைத்து கோளாறுகளுக்கும் சிகிச்சை நடைபெற்று வருகிறது. எங்களுடைய டீமில் வந்து 10 டாக்டர்ஸ் இருக்கிறோம். இதை வந்து நாங்கள் திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில் 8 மணிலேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் நடக்குது. இது இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, ஊர் ஊராக சென்று ஐ கேம்ப் நடத்துகிறோம். அங்கே யார் யாருக்கெல்லாம் கண்ணில் குறைபாடு உள்ளதோ அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள மேல் சிகிச்சைக்காக இங்கே எந்த விதமான செலவும் இல்லாமல் நம்மளுடைய எஸ்ஆர்எம் மருத்துவக் கல்லூரியினுடைய மேனேஜ்மெண்ட் சம்மந்தமாக அவங்க வந்து அவங்க வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணுறாங்க. இங்கே கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்து அவங்கள பத்திரமாக திரும்பி கொண்டு போய் விடுறோம். இங்கே வந்து இதுமாரி கேம்பில் வரவங்களுக்கு அனைத்துமே ஃப்ரீயாக செய்யப்படுகிறது. அதாவது கண்ணில் வந்து உங்களுக்கு கேட்ராக்ட் இருந்ததுனாக்க அதுக்கான ஆப்ரேஷன், உள்ளப்படுத்துகிற லென்ஸு எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது. போகும்போது அவங்களுக்கு வந்து சில மருந்துகளும் எழுதி கொடுக்குறோம். அதை மாத்திரம் அவங்க செலவு பண்ணிட்டா போதும், வேறு ஒன்றுமே இது இல்லை. எல்லாமே இலவசமாக செய்கிறோம். நல்ல முறையில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். உங்களோட ஒத்துழைப்போடு நாங்கள் மேன்மேலும் இதே மாதிரி செய்து வருகிறோம், செய்வோம் என்று உறுதி கூறுகிறேன்.
It can be removed without much problem. Okay, I think we know about allergic disorders. It may be something like a small this. Okay, I told you degeneration. For example, there will be some growth, some fleshy. Same thing like we get a circulation in the eye, but it secretes only a clear fluid, aqueous. The portion is involved, that is called iritis. Ciliary body is involved, cyclitis, uveitis, which will have the problem with an anterior portion. You can just see within the eye, you can just see a small white level line. Heart. It's got a pipe. That's the reason we always check like a BP, we check up at the 40 years, we check up our eyes at 40 years to see rule out. There are two types. One is acute, one is the open angle glaucoma. That we will not go into that. There are two types of, one is myopia or short sight, hypermetropia or long sight, and irregular astigmatism is flat. So one image will be clear, another X will be blurred. So you cannot see. Point the sharp image, you got a blurred image. That is what we call சுத்தம். அதுக்கு ஆப்போசிட் என்ன? அசுத்தம். ஸ்டிக்மா மூணு கோடு பேரலாக தெரியும், இந்த வெர்டிக்கல் லைன் தெரியாது, ஹரிசான்டல் லைன் தெரியும். So you will not read, isn't it? Suppose you will think that it's a 3, but it's actually.
வணக்கம். இந்தியாவை போன்ற ஒரு நாட்டிலே சமூக மருத்துவம், கம்யூனிட்டி ஹெல்த் கேர் என்பது மிக மிக முக்கியம். அதை கருத்தில் கொண்டு புதிய தலைமுறை அறக்கட்டளை 2022 முதல் இந்த வள்ளியம்மை அம்மாள் நினைவு சொற்பொழிவை நடத்தி வருகிறது. 2022ஆம் ஆண்டில் கேன்சர் பற்றிய ஒரு விழிப்புணர்வு லெக்சர் நடத்தினோம். 2023இலே டிபி காசநோய் பற்றிய ஒரு விழிப்புணர்வு லெக்சர் நடத்தினோம். இந்த ஆண்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணையோடு நாம் டாக்டர் எம் ராதாகிருஷ்ணன் அவர்களை அழைத்து இந்த சொற்பொழிவை ஆற்றியிருக்கிறோம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சில வார்த்தைகள் பேசுமாறு.
Group of institutions, they honored me by inviting me for a lecture for the students and the public. இது வந்து கண்ணை எப்படி பாதுகாக்கிறது, எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது டிசீஸை, பார்வை இல்லாதவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறது, இது ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த லெக்சர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல தலைப்பு, நல்ல ஒரு சேவை. இது பொது சேவைக்கு ரொம்ப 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 முக்கியமானது. இந்த விழிப்புணர்வை இவர்கள் கண்டினியூ பண்ணுவார்கள் என்று நினைக்கிறேன்.